வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட குதிக்கால் வலி பற்றி சொல்ல போகிறேன். அதுக்கு ஒரு பயிற்சி சொல்லித்தர போகிறேன். இது வந்து உங்கள் டாக்டர்கிட்ட காமிச்சிடணும் நீங்கள் எப்படியும். அவங்க வந்து பிளான்டார் ஃபேஷியைட்டிஸ் இல்லை கால்கேனியல் ஸ்பர் இல்லாட்டி குதிக்காலில் ஒரு எலும்பு வளர்ந்துருக்கு அதனால தான் வலி அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க சொல்கிறதையும் பண்ணுங்கள். அதை தவிர ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தர போகிறேன். இது முன்னாடியே போட்டிருக்கேன். ஆனால் இந்த வீடியோவில் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நீங்கள் அதை நாள் ஃபுல்லாக 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை இல்லை 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவையாவது பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு 2 தடவை பண்ணால் கூட போதும். ஆனால் நாள் ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா வந்து பிளான்டர் ஃபேஷியைட்டிஸ்னால குதிக்கால் வலி இருக்கவங்களுக்கு காலையில் எழுந்தோன்னே காலை கீழே வைக்க முடியாது, அந்த அளவுக்கு வலிக்கும். நடந்தோன்னே கொஞ்சம் சரியாயிடுச்சு அப்படின்வாங்க. இது எதனாலன்னா அந்த இடத்துக்கு ரெஸ்ட் கொடுக்கறது, நைட் ஃபுல்லாக ரெஸ்ட் கொடுக்கறது அதுக்கு பிரச்சனை ஆகுது. அதே மாதிரி நாள் ஃபுல்லாகவும் இருக்கிற கொஞ்சம் நஞ்ச ரெஸ்ட்டையும் கொடுக்கக்கூடாது அந்த பிளான்டர் ஃபேஷியாக்கு. அந்த எக்ஸசைஸ் என்னன்னு இப்போ பண்ணி காமிக்கிறேன். 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை சும்மா 2 தடவையாவது பண்ணுங்கள். வணக்கம். வணக்கம்.